நண்பர்களே, இது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா குருவி கூண்டுங்க. எங்கடா நண்பன் பார்த்தீங்கன்னா, இது எங்கள் வீட்டில் வந்து செடி இருக்குது. ஸோ அந்த செடியில் வந்து கூண்டு கட்டியிருக்கு. ஏற்கனவே ஒரு கூடு இருந்தது, வேறு ஏதோ கட்டியிருந்தது. ஸோ அதிலே வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக அகலப்படுத்தி கட்டி மறுபடியும் அதை ரீஒர்க் பண்ணி அதில் வந்து தங்கியிருந்ததுங்க. சுமார் இப்போ ஒரு மாதம் 2 மாதம் தங்கியிருந்ததுங்க அதில். சரி, தங்கியிருந்தது, முட்டையும் இட்டுது. முட்டை இட்டு அடக்காத்து குஞ்சு பறிச்சுதுங்க. அது வந்து இப்போ என்னான்னு பார்க்கலாம் வாங்க. அது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில் ஒரே சத்தங்க. இந்த குருவி தாங்க இருந்தது. இந்த குருவி ஏகப்பட்ட சத்தம் போட்டுச்சு. என்னடான்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தா அந்த குட்டி பறவைலாம் வந்து கூண்டு விட்டு வெளியே வந்துருந்தது. ஆமாம், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தா அதுங்க வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்து ஒரே அமங்கலம் பண்ணிட்டு இருந்ததுங்க. நான் இப்போ இங்கே தான் நின்றுட்டுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள். என்னை வந்து அடிக்கிற மாதிரி எவ்வளோ ரேஸாக பண்ணுங்க பாருங்கள். அதை குட்டி இது தாங்க இங்கே காட்டுறோம் பார்த்தீங்களா, இங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். அது கலர் வந்து ஒரே மாதிரி தான் சரி தெரிய மாட்டேங்குது. ரெண்டு குருவி குட்டிங்க. இதை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக அது வந்து ரொம்ப பெரும்பாடாக பார்த்துட்டு இருக்குதுங்க. பாருங்க, வெளியே உட்காந்துட்டு குரு குரு குருன்ட்டு பார்த்துட்டு இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து இந்த மாதிரி வந்தது இல்லைங்க என்கிட்ட. நான் வெளியே நிற்கும் போது சொல்ல கூட என் கிட்ட கூட வந்தது இல்லைங்க. இப்போ பாருங்கள் எங்கே வந்திருக்கு பாருங்க. பாருங்களேன், கிரியில் வந்து உட்காந்துருக்கு. ஒரே போராட்டமாக இருக்குங்க அதுங்க. கொஞ்சம் விட்டா நம்மளை அடிக்கவே அடிச்சிடும் போல இருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக இருக்குது அது. அது ஏன் வெறித்தனமாக இருக்குதுன்னா, அது வந்து இது பாருங்கள், இதுதாங்க குட்டி. இது வந்து பறந்து வரமாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு வெறித்தனத்தில் அதுங்க வந்து ஒரே போராட்டம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதுதான் வந்து நான் பதிவு போடலான்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த பாருங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம்.